அன்பு எபிசோட் 7.
சாரி மஞ்சு, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் தலைவலிக்குதுன்ட்டு.
பரவாயில்ல நீ இருக்கட்டும், உங்களுக்கு தலைவலிக்குதுன்னு நீங்கள் படுத்துட்டீங்கன்னு சொல்லி தான் காஃபி எடுத்துகிட்டு வரலான்ட்டு போட்டு வச்சேன். அது முன்னாடி நீங்களே வந்துட்டீங்க. இந்தாங்க நீ காஃபி.
Thank you Manju. Coffee ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மஞ்சு. அதான் உங்கள் அண்ணன் சொல்லிக்கிட்டே இருப்பார், என் தங்கச்சி கையால் காஃபி குடிக்கிற மாதிரி வருமான்னு.
<laughs> அப்படியா அண்ணி?
அட ஆமாம் மஞ்சு, எப்போ பார்த்தாலும் நான் காஃபி போட்டால் உன்னையவே தான் சொல்லிக்கிட்டு இருப்பார், என் தங்கச்சி போடுற காஃபி மாதிரி வருமா, நீ என்ன காஃபி போடுற அப்படின்னு. சரி மஞ்சு, கிச்சனில் எதுவும் ஹெல்ப் வேணுமா? சமையல் வேலையில் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்னா சொல்லுங்கள், செஞ்சு தரேன்.
இல்லை அண்ணி, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி நானே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஓகே மஞ்சு.
அண்ணி, காலையில் ஊர்லேருந்து அம்மா கால் பண்ணியிருந்தாங்க அண்ணி, இங்கே வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா மஞ்சு, அத்தை வராங்களா? அத்தையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எங்கே கிராமத்தை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் வாங்கன்னா அவங்க எங்கே வராங்க?
ஆமாம் அண்ணி, அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏன் இங்கே கூட வாங்கினாலும் எங்கே அங்கே வீட்டை விட்டுட்டு வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அண்ணி.
எப்போ வரேன்னு சொல்லியிருந்தாங்க மஞ்சு?
அண்ணி அண்ணி 2 நாளில் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணி. வந்துடுவாங்க, ஒரு 2-3 நாளையில் வந்துடுவாங்க.
ஓ ஓகே மஞ்சு.
அம்மா, ஊர்லேருந்து யாரும்மா வராங்க?
உங்கள் அன்னலட்சுமி பாட்டி தான் வராங்க.
என்னது அண்ணம்மாவா? ஆமாடி, உங்கள் பாட்டி தான். ஐயோ, அந்த பாட்டியா? அந்த பாட்டி அந்த காலத்து பாட்டியாச்சே. இங்கே வந்தால் பேண்ட் ஷர்ட் போடாத, அதை போடாத, இதை போடாதேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே.
அட ஆமாம்மா, அந்த பாட்டி வந்தால் ஒரு பேண்ட் ஷர்ட் கூட போட முடியாது. தாவணி கட்டு, சேலை கட்டு, பட்டு பாவாடை சட்டை போடு, இட்லி தோசை சாப்பிடாத, களி கிண்டி சாப்பிடு இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே.
ஆமாங்கடி, அந்த காலத்து பாட்டின்னா அப்படி தான் இருப்பாங்க. நம்மளை மாதிரி இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆனதெல்லாம் அந்த காலத்து பாட்டிக்கெல்லாம் பிடிக்காது. அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் நம்மளே மாற சொல்லுவாங்க. அதுவும் நான் வேறு சுடிதார் தான் போடுவேன், அது தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அவங்க.
ஆமாம்மா, பிரியா தான் கேட்டு ஷாக்காக போகிறா.
ஆமாம் மஞ்சு, அவள் எப்போ பார்த்தாலும் பேண்ட்டு டிஷர்ட்டு இதே தான் போடுவாள். வேறு எதுவும் போட சொன்னால் போடக்கூட மாட்டா. பாட்டி வந்துட்டாங்கன்னா அது போட சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ண போகிறாளோ தெரியல.
ஆ விடுங்கத்த, பாட்டியை இந்த காலத்து பாட்டி மாதிரி நம்ம வீட்டில் இருந்து கொஞ்ச நாளில் மாற்றிடுவோம். அடி போங்கடி, இவளுக வேற. இந்த பாட்டியை எத்தனை நாள் எவ்வளோ டெக்னாலஜி எப்போ வந்தாலும் அந்த பாட்டி மாறவே மாறாது, அப்படியே தான் இருப்பாங்க. பார்க்கலாமா, பாட்டி எப்படி மாறுவாங்க பாருங்கள். இங்கே வந்து ரொம்ப நாளாக பாட்டியை இருக்க வச்சோம்னா நம்ம பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டி மாறிடுவாங்க. அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்மா?
சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், தயிர், அப்பளம். அட போங்கம்மா, எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாம்பார்னு வேறு குழம்பே வைக்கவே மாட்டிங்களா? இந்த சாம்பார் ஒன்று வைப்பீங்க, அதை விட்டால் அந்த புளிக்குழம்பு, அதில் சுண்டல் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் வேறு என்னமோ போட்டு வைப்பீங்க. அப்புறம் வாரத்தில் 3 நாள் சாம்பார், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் non veg. Sambar very boring mummy. அடேங்கப்பா, நீ பெருசாகி என்னென்ன வெரைட்டியாக சமைக்கிறேன்னு பார்க்குறோம் நாங்கள். பாருங்கள் மம்மி, நான் பெருசானோன்னு எப்படி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடுவேன்னு. சைனீஸில் சமைக்கிற மாதிரி சைனீஸ் நூடுல்ஸு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சமைச்சு சாப்பிடுவேன் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாடி, சைனாவில் பாம்பு, பல்லி, பூரான் இதெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்களாம்.
ஆமாக்கா, நல்லா இருந்துச்சுன்னா சமைச்சு சாப்பிட வேண்டியதான், இதில் என்ன இருக்குது?
நீ எல்லாம் விட்டால் பெருசானாலே ஒன்றை கூட விட்டு வைக்க மாட்ட போலடி.
ஆமாட்ட, எல்லாமே என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு செஞ்சு பார்க்க வேண்டாமா? எப்போ பார்த்தாலும் போரிங்காக ஒரே சிக்கன் மட்டன் இதை மட்டுமே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு எவ்வளோ போர் அடிக்குது. இந்த பாம்பு பல்லி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? அப்புறம் இந்த முதலை.
நீ இதை விட்டால் உன்னி என்ன வேணாலும் சாப்பிடுவ போல இருக்கே. உனக்கு வரப்போகிற புருஷன் ரொம்ப பாவம்டி.
இவகிட்ட வாயை கொடுத்தோன்னு வைங்க, ரொம்ப வாயடிச்சுக்கிட்டே இருப்பா. எக்ஸ்பிரஸ் மாதிரி நீண்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும், பதிலே சொல்ல முடியாது நம்மளால், பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுறது, இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்து வெறும் சாம்பார் புளிக்குழம்பு இப்படி தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அடுத்த ஜென்மத்துலையாவது நான் எங்கிட்டாவது சைனாவில் அந்த மாதிரி எங்கேயாவது பிறக்கிறேன், அப்பயாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு செஞ்சு சாப்பிட்லாம். சரி வாங்க எல்லாரும் சாப்பிட போகலாம். எங்கே நீ பிரியாவை காணோம்?
அவள் இங்கே தான் மஞ்சு. அவளுக்கு ஏதோ திங்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தா, அதனால அவள் சிவா கூட வெளியே போயிருக்கா. இப்போ வந்துடுவான்னு நினைக்கிறேன்.
ஆ சரிங்க அண்ணி. சரி அவங்க ரெண்டு பேர் வரட்டும், வந்தோடனே சாப்பிடுவோம்மா, சேர்ந்து வெயிட் பண்ணலாம்.
வா மஞ்சு, அவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுக்கட்டும், நம்ம எல்லாரும் போய் சாப்பிட்லாம். அனு வேற பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
சரிம்மா, நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்க, நான் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துடுவாங்கல்ல, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
சரி அண்ணி வாங்க நம்ம போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.
பாய் பாய்.